எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். ஒருவர் வாழ்க்கையில் செல்வாக்குடனும் கடன் இல்லாத வாழ்க்கை வாழவும் வெள்ளிக்கிழமையில் மாலை நேரத்தில் சுக்கிர ஓரையில் சக்தி வாய்ந்த இந்த பரிகாரம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே நமக்கு ஃபஸ்ட்டு ஞாபகம் வருது எதுன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர ஓரை தான். சுக்கிர ஓரையில் வெள்ளிக்கிழமையில் எந்த பரிகாரம் பணத்துக்காக, கடனுக்காக, பண பிரச்சனைக்காக, பண பற்றாக்குறையில் இருக்கிறேன், ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறேன், வாங்க முடியல, ஒரு வேலைக்கு பணம் கேட்குறாங்க, அதுக்கு கொடுக்க முடியல, என்னால் எது ஒன்றுமே பணம் இல்லாமல் செய்ய முடியலன்னு நினைக்கிறவங்க ரொம்ப சுலபமான பரிகாரம், அதுலேயும் சக் சக்தி வாய்ந்த பரிகாரம் சுக்கிரன் ஆதிக்கம் அப்படின்றது. சுக்கிரன் ஆதிக்கம் நம்மக்கிட்ட அதிகம் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா பெண்களாக இருந்தாங்க கைகளில் வெள்ளி மோதிரம், வெள்ளி வளையல்கள் அணிந்து கொள்வதனால் நமக்கு சுக்கிரன் ஆதிக்கம் நம்ம கையில் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வெள்ளி பொருட்கள்லாம் நல்ல சுக்கிரன் ஆதிக்கம் இருக்கும். அந்த வெள்ளி பொருட்களை நம்ம ஆண்டுக்கிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு சுக்கிரன் ஆதிக்கம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. என்னம்மா பணம் காசே இல்லை, காசுக்கு கஷ்டம் அப்படின்னு தானே நான் இந்த இந்த பரிகாரமே நான் பா செய்ய பார்க்குறேன், நீங்கள் என்னென்னா வெள்ளின்னு சொல்கிறீங்களேன்னு நினைக்காதீங்க. எது ஒன்றுமே நம்மளுக்கு கடன் இருந்தால் கூட அதில் ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம ஒரு ஒரு சிறியதான ஒரு ஒரு பொருள் அந்த மாதிரி நம்ம கையாளும் பொழுது கண்டிப்பாக நான் சொல்கிறேன், நம்மளுக்கு அந்த சுக்கிரன் ஆதிக்கன் முதி முழுவதுமாக கிடைக்கும். என்னவோ அவனுக்கு எப்படியோ சுக்கிரதசை சுக்கிரதசை அடிச்சிருக்கு பாரு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி தான் இந்த ஒரு வழிபாடு சக்தி வாய்ந்த தாந்திரிகம் தான், நல்ல ஒரு முறையும் கூட. இப்போ சுக்கிர பகவானை நீங்கள் வணங்கணும் அப்படின்னாலே அவருக்கு உரிய தானியம் எதுன்னு நீங்கள் பார்க்கணும். அதை விட இன்னொரு விஷயம், நிறைய பேர் என்கிட்ட இந்த விஷயத்த கேட்கறது உண்டு. என்னென்னா, வாராகி அன்னையை நம்ம வீட்டில் வச்சு வணங்கிட்டு வரலாமாம்மான்னு கேட்குறீங்க. அதை ஒரு கட்டை விரல் ஒரு கட்டை விரல்னு வச்சுக்கோங்களேன், அந்த கட்டை விரல் சைஸுக்கு அவங்க சிலை இருந்தாங்கன்னா தாராளமாக நீங்கள் வீட்டில் வச்சு வணங்கிட்டு வரலாம். இன்னொரு விஷயம், நிறைய பேர் இதை வேற கமெண்ட்ஸில் கேட்குறீங்க. என்னென்னா, ஆண்கள் கேட்குறாங்க என்னென்னா, வாராகி அன்னை படத்தை வச்சா வீட்டில் இருக்கிற பெண்கள் வந்து ஒரு ஆண் ஆதிக்கமாக, ஒரு ஆணோடைய ரூபமாக அவங்க மாறிடுவாங்களா அப்படின்ற மாதிரிலாம் கேட்குறீங்க. அந்த மாதிரிலாம் ஒரு பொழுதும் கிடையாது. நம்மளுடைய இதில் தான் இருக்குது, நம்மளுடைய எப்படி சொல்கிறது, நம்ம பக்தி மார்க்கத்தில் தான் இருக்குது. அன்னை அவங்க ரொம்ப சாந்த ஸ்வரூபி, அவங்கள நான் அந்த மாதிரி வச்சு நம்ம வணங்கிட்டு வந்தால் தான் நம்மளுக்கு நல்லது நடக்கும். சரி, சுக்கிரன் ஆதி சுக்கிரன் பகவானுக்கு வழிபாடுக்கும் இந்த வாராகி அன்னை வழிபாடுக்கும் ஒரு ஒரு ஒற்றுமை இருக்குது. இன்னொன்று ஒன்று, வெள்ளிக்கிழமைனாலே நம்ம இன்னொருத்தவங்களை நினைப்போம், அது யாருன்னு பார்த்தீங்கன்னா அம்மன். அதை விட இன்னொருத்தவங்கன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமையில நம்ம வீட்டுக்கு மகாலட்சுமி வரணும்னு தான் நம்ம நினைப்போம். அதே மாதிரி மகாலட்சுமிக்கு உரிய ஒரு தீபத்தையும் மகாலட்சுமிக்குரிய இந்த ஒரு பூவையும் நம்ம இந்த வீ இந்த இந்த வழிபாட்டில் நம்ம பயன்படுத்த போகிறோம். ரொம்ப சுலபமான முறை. நீங்கள் இப்போ இதை பா இன்னைக்கு பார்த்து கூட நீங்கள் மாலை நேரத்தில் இதை நீங்கள் செஞ்சிடலாம். எப்பவுமே காலையில் வர்ற சுக்கிர வழிபாடை விட மாலை நேரத்தில், அந்தி சாயர் நேரத்தில் வருது இல்லைங்களா அந்த சுக்கிர ஹோரை, அந்த நேரத்தில் நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல பலனை அது தரும். அதீத சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடும் கூட. சரி, இது என்ன சுக்கிரனா சுக்கிரனு பகவானுக்கு என்ன ஒரு தானியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நவகிரகத்தில் இருக்கிறார் இல்லைங்களா, அவரு தான். நிறைய பேர் தெரிஞ்சவங்க நல்லா சுக்கிரன் அங்காரகன் கூடன்னு சொல்லுவாங்க. சுக்கிரனை போய் வணங்கிட்டு வர வர நமக்கு வேலைக்கு அதிபதி, வேலை நமக்கு நல்ல வேலை, ஒரு ஸ்ட்ராங்கான வேலை, ஒரு எப்படி சொல்கிறது, நல்ல ஒரு கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறது ஒரு மயிரிழையில் தப்பிச்சுட்டு போருக்கு எனக்கு இறங்கி போயிடுதுமான்றவங்களுக்கு அதே தான் நம்பிக்கை வச்சு நீங்கள் இதை செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு சுக்கிரன் ஆதிக்கம் அதிகம் கிடைத்து சுக்கிர பகவானுடைய அருள் கிடைத்து உங்களுக்கு சுக்கிர திசை அடிக்கும் நேரம் வருகிற வரப்போகிறதுன்னு அர்த்தம். இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறீங்கன்னா சரி, என்ன பண்ணணும்? மொச்சை மொச்சை அப்படின்னாலே நல்லா எல்லாருக்குமே தெரியும். மொச்சக்கொட்டையிலே எத்தனையோ விதம் இருக்குது. அதில் வெள்ளை மொச்சைன்னு கேட்டு கடையில் வாங்கிக்கோங்க. அந்த மொச்சை வந்து எப்பவுமே சுக்கிர பகவானுக்கு உகந்த ஒரு தானியம் மொச்சை. அந்த மொச்சை வாங்கி வச்சுக்கோங்க. இப்போ காலையில், இப்போ நீங்கள் இல்லைம்மா நான் இந்த வீடியோவை நான் நைட்டு தான் பார்த்தேன், காலையில் தான் பார்த்தேன்னா அடுத்த வெள்ளிக்கிழமை செய்யுங்க. வெள்ளிக்கிழமை ரொம்ப ஐஸ்வர்யம் நிறைந்த நாள். அன்னைக்கு நீங்கள் இந்த விசேஷம், இந்த மாதிரி ஒரு வழிபாடு, பணத்துக்கு தான் நான் இதை செய்ய போகிறேன், பணத்துக்கு தான் பஞ்சமாக இருக்குது, கையில் காசு பணம் தங்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க நிறைய இடத்துல ஒரு சில இடத்துல பணத்தை கொடுத்து கூட ஏமாறுறவங்க இருக்கிறாங்க. அந்த மாதிரி இல்லாமல் நீங்களே நம்ம தெய்வத்தை, என்னவோ சொல்லுவாங்களாம், திக்கற்றவங்களுக்கு தெய்வந்தான் துணை அப்படின்ற மாதிரி நம்ம தெய்வத்து காலில் போய் விழுவோம். சரி, மொச்சை வாங்கிக்கிறோம். அடுத்தது தாமரைப்பூ. தாமரைப்பூ யாருக்கு உகந்தது? மகாலட்சுமி தாயார் கையிலேயே வச்சிருக்கிறது, அமர்ந்திருக்கக்கூடியது எல்லாமே தாமரைப்பூ. இந்த தாமரைப்பூ இப்போ நம்மளுக்கு எல்லா இடத்துலையுமே கிடைக்கிது. சொல்லி வச்சிங்கன்னா பூ விற்கிற கடையிலையும் கொடுக்குறாங்க. இப்போ அந்த தாமரைப்பூ ஒன்று வாங்கிட்டு வந்தால் கூட போதும். இப்போ வாராகி சிலை உங்ககிட்ட இருந்தாலும் பரவாயில்ல, இல்லைனாலும் பரவாயில்ல, சுக்கிரன் பகவான் சிலை இருந்தாலும் பரவாயில்ல, இல்லைனாலும் பரவாயில்ல, ஃபோட்டோ எது இருந்தாலும் நம்ம சுக்கிரனை நினச்சி இந்த வழிபாட்டை நம்ம செய்ய போகிறோம். இப்போ மொச்சையை ஊற வச்சு வேக வச்சுக்கோங்க. பச்சை மொச்சையாக நம்ம எப்பவுமே படையலிடக்கூடாது. அப்போ என்ன பண்ணணும், ஊற வச்சுருங்க கொஞ்ச நேரம். அதெல்லாம் ஒன் ஹவர் ஊறினாலே போதும். ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரத்துலேயே நல்லாவே ஊறிடும். இல்லை ரெண்டு ஹவர் ஊறினாலும் போதும். ஒரு விசில் விட்டு குக்கரில் விட்டாலும் சரி, குக்கர் இல்லாதவங்க பாத்திரத்தில் வேக வச்சாலும் சரி, எச்சில் ப இந்த அசைவம் சமைக்காத பாத்திரமாக இருக்கணும். முடிஞ்சால் நீங்கள் நவக்கிரக சன்னதிக்கு போய் செஞ்சாலும் அதீத பலன். அப்படி இல்லை நான் வீட்லேயே நான் செய்கிறேம்மா, சுக்கிர ஓரையில் நான் செய்யணும் அப்படி தானேன்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்கிறவங்களுக்கு இதை நீங்கள் நீங்கள் செய்ய செய்ய நிறைய பேர் எனக்கு கமெண்ட்ஸில் கொடுக்குறீங்க, அம்மா நீங்கள் சொல்கிறத நம்பிக்கையோடு நான் செய்கிறேன், உண்மையாலுமே எனக்கு நல்லா இருக்குது அப்படின்னு நிறைய பேர் எனக்கு கமெண்ட்ஸில் கொடுத்துருக்கீங்க. அதே மாதிரி இதையும் முழு நம்பிக்கையோடு, என் புள்ள அந்த ஒரு இடத்துல இருந்துன்னு கஷ்டப்படுறான், பணத்துக்கு கஷ்டப்படுறான், என் பொண்ணு கட்டி கொடுத்தோம் நல்லா இருக்கும்னு நினச்சி தான் நாங்கள் கட்டி கொடுத்தோம், ஆனால் வந்து ரொம்ப வறுமையில் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க கூட நீங்கள் தாயாகப்பட்டவங்க இதை நம்ம செய்யலாம். தகப்பனாக இருந்து கூட இதை நீங்கள் செய்யலாம் அந்த இடத்துல. ஏன்னா தகப்பனாக இருந்தால் வீட்லேயும் செய்யலாம், கோயிலுக்கும் போய் செய்யலாம். அதே மாதிரி நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் உங்களால் முடிஞ்சது. இல்லை நான் நல்லெண்ணெய் என்னால் என்கிட்ட இருக்குமானா நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுங்க. ஒன்றும் இல்லை, அந்த சுக்கிர ஓரையில் மாலை நேரத்தில் நம்ம எப்பவுமே பூஜை பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு விளக்கை ஏற்றி வச்சுருங்க. நல்லெண்ணெய் விளக்கு. இதுக்கு முன்னாடி அந்த மொச்சையை வேக வச்சு கொஞ்சோண்டு உப்பு போட்டுங்க, தாளிக்கக்கூடாது. உப்பு போட்டு அதை வந்து சுக்கிரன் பகவான் நம்ம வீட்டில் இருக்கிறதா நினச்சிக்கோங்க. உங்ககிட்ட படம் இல்லைன்னா சொல்கிறேன், அப்படி படம் வேணும் நான் படம் வச்சு கும்பிட்றோமான்னு நினைக்கிறீங்கன்னா பத்து ரூபாய்க்கெல்லாம் படம் விற்கிது சின்ன சைஸில் லேமினேட் பண்ணி, அதை ஃபோட்டோ வாங்கிட்டு வந்து வச்சு கூட நீங்கள் இதை கும்பிடலாம். அவர்கிட்ட வச்சு அவருக்கு நீங்கள் வேண்டிக்கோங்க, எனக்கு இந்த கடன் அடையணும், எனக்கு இந்த பணம் கிடைக்கணும், எனக்கு இந்த இந்த மாதிரி இந்த விஷயத்தில் எனக்கு கிடைக்க வேண்டிய பொருள் எனக்கு கிடைக்கணும், உனக்கு நான் செவ்வாடை சாத்துறேன்னு சொல்லி வேண்டிக்கோங்க. கண்டிப்பாக சொல்கிறேங்க, உங்களுடைய வேண்டுதல் ஹண்ட்ரட் பர்சன்ட் நிறைவேறும். அப்புறம் இந்த மொச்சையை வந்து நம்ம நெய்வேத்தியமாக வைக்கிறோம். அதுக்கப்புறம் இந்த தாமரைப்பூ சொன்னேன் இல்லைங்களா, அந்த தாமரைப்பூவு மகாலட்சுமி உகந்தது. அப்படி சப்போஸ் உங்ககிட்ட அந்த படம் இல்லைன்னா மகாலட்சுமி படத்துக்கிட்ட இதை செய்யுங்க. சுக்கிரனை வேண்டிக்கிட்டு சுக்கிர ஓரையில் இதை செய்ய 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 நிஜமாக சொல்கிறேங்க, ஒரு ஒரு வாரம் நீங்கள் செய்ய செய்ய உங்களுக்கு பண பிரச்சனை, கடன் பிரச்சனை எதுவுமே இல்லாமல் போகும். அதுக்கப்புறம் அந்த மொச்சக்கொட்டை நீங்கள் நிறைய வேகிற வேக வச்சதாக இருந்தால் நாலு பேருக்கு உங்கள் வீட்டு தெருவில் வரவங்களுக்கு யாருக்காவது நாலு பேருக்கு இதை கொடுக்கலாம். உங்கள் கையால் எடுத்து நீங்கள் கொடுக்கும் பொழுது. அது இல்லாமல் எங்கள் வீட்டுக்கிட்ட யாரும் இல்லைன்னு நினைக்கிறவங்க கோயிலுக்கு போய் செய்யுங்க. கோவிலில் போய் கொடுத்துட்டு அங்கே நாலு பேருக்கு இதை கொடுத்துட்டு வாங்களேன். கண்டிப்பாக சொல்கிறேங்க, உங்களுக்கு பண பற்றாக்குறை, கடன் எளிதாக அடையும். எங்கிருந்து பணம் வர வேண்டியது தேங்கி நிற்குதோ அந்த பணம் வந்து சேரும். முழு நம்பிக்கையுடன் செய்யுங்க, நல்லதே நடக்கும். நான் இன்னொரு வீடியோவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.